காரைக்காலில் 10ஆம் ஆண்டு சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு நோவா உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. தமிழகம் மற்றும் புதுச்சேரி யோகாலயாவுடன் காரைக்கால் தபாஸ் யோகாலயா இணைந்து நடத்திய உலக சாதனை போட்டியில் காரைக்கால் மற்றும் திருநள்ளாறு பகுதிகளைச் சேர்ந்த மாரி யோகா மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் 55 மாணவர்கள் ஒன்றிணைந்து 2 நிமிடத்தில் 10 யோகாசனம் செய்து நோவா உலக சாதனை படைத்தனர். உலக சாதனை படைத்த மாணவர்களுக்கு சமூக ஆர்வலர் வெற்றிவேலன், காரை சிறகுகள் அமைப்பு வெங்கடேஷ், ஆகாஷ் மற்றும் தபாஸ் யோகாலயா நிறுவனர் ரகுபாலன் ஆகியோர் சான்றிதழ்களை வழங்கினர்.
Halasana.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.